எதிர்ப்பை மீறி சமூக நல்லிணக்கம், சமத்துவத்திற்காக பாடுபட்டவர் ஸ்ரீ நாராயணகுரு என பிரதமர் narendramodi புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் தலைசிறந்த தலைவர்களான ஸ்ரீ நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தி இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு விழாவினை பிரதமர் narendramodi புதுதில்லியில் இன்று காலை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீ நாராயணகுரு காந்தியின் சந்திப்பு நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சமூக நல்லிணக்கத்திற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கும் உந்து சக்தியாக உள்ளதாக கூறினார். சேவை, நல்லாட்சி, ஏழைகள் நலன் ஆகியவையே வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கி செல்லும் ஆட்சியின் மூன்று முக்கிய தூண்கள் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பதிமூன்றாவது பாஸ்போர்ட் சேவை தினத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் பாஸ்போர்ட் வழங்கும் முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். நாடு முழுவதும் பாஸ்போர்ட் சேவை திட்ட பதிப்பு டூ பாயிண்ட் ஓ அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதில் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். எம் பாஸ்போர்ட் போலீஸ் செயலியின் அறிமுகத்தால் இருபத்தி ஐந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் காவல் நிலையத்தில் பாஸ்போர்ட் சரிபார்ப்பு நேரம் ஐந்து முதல் ஏழு நாட்களாக குறைந்துள்ளதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் இந்திய ராணுவத்தின் செயல்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்தும் விதமாக பதிமூன்று ஒப்பந்தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. மொத்தம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோரு கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தங்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த கொள்முதலில் ஒருங்கிணைந்த ட்ரோன் கண்டறிதல் அமைப்புகள், குறைந்த அளவிலான இலகுரக ரேடார்கள், மிக குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணைகள் மற்றும் குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள், துப்பாக்கிகளுக்கான இரவு காட்சிகள் போன்ற அத்தியாவசிய உபகரணங்கள் அடங்கும். பயங்கரவாத எதிர்ப்பு சூழல்களில் பணியமர்த்தப்படும் வீரர்களின் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் உள்ளிட்டவைகளை மேம்படுத்துவதே இந்த கொள்முதலின் முக்கிய நோக்கம் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள இந்திய ராணுவத்தை நவீன நிலைக்கு முன்னேற்றுவதில் அமைச்சகத்தின் உறுதிப்பாட்டை இந்த கொள்முதல்கள் பிரதிபலிக்கின்றன. பிலிப்பைன்ஸில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் தெற்கு பகுதியில் உள்ள டாவோ தீவின் கிழக்கே சுமார் முன்னூற்று எழுபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி மூன்றாக பதிவானது. நிலநடுக்கத்தை உணர்ந்ததும் மக்கள் வீடுகளிலிருந்து வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட போதிலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து உடனடி தகவல்கள் வெளியாகவில்லை. இஸ்ரேல் ஈரான் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் தொடங்கிய இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான போர் ஒன்றரை ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இன்று அதிகாலை மத்திய காசாவில் உணவுக்காக காத்திருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பெண்களும் குழந்தைகளும் அடங்குவர்.
தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட பதினைந்து சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயல்பான நிலையில் நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. சென்னையில் தென்மேற்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட முப்பத்தேழு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது. சென்னையில் இயல்பான நிலையில் ஐம்பத்து ஒன்று புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை எழுபது புள்ளி ஏழு மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. ஏர் இந்தியா விமானங்களில் தணிக்கை முடியும் வரை அதன் சேவையை நிறுத்தி வைக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் அஜய் பன்சால் என்பவர் தாக்கல் செய்த மனு விரைவில் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது. அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கியதை அடுத்து பாதுகாப்பு தணிக்கை நடைபெறவுள்ளது. சென்னையின் ஆபரண தங்கத்தின் விலை அதிரடியாக குறைந்துள்ளது. தங்கம் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் விலை எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் விலை ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.